அனைவருக்கும் வணக்கம். வெள்ளைக்காரனை விரட்டிவிட்டு நாம் சுதந்திரம் பெற்றதாக பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம், அது உண்மைதான். ஆயினும் வெள்ளைக்காரனால் நம் நாடு அடைந்த பயன்கள் எண்ணில் அடங்காதவை. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். பிராமணனுக்கு மட்டுமே கல்வி கற்க உரிமை உண்டு எனவும், சத்திரியனுக்கு மட்டுமே நிலம் மற்றும் அரசனாக உரிமை உண்டு எனவும், வைசியனுக்கு மட்டுமே வியாபாரம் செய்ய உரிமை உண்டு எனவும், சூத்திரன் இவர்களுக்கு அடிமையாக இருந்து வேலை செய்ய வேண்டும் எனவும் இருந்த இந்து மனு தர்ம சட்டத்தை பிரிட்டிஷார்கள் ஏற்றுக்கொள்ளாமல், சட்டம் என்றால் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு சட்டத்தை எழுதத் தொடங்கியது. அதன் விளைவாக சத்திரியர்கள் மட்டுமே சொத்து வைத்துக் கொள்ள உரிமை இருந்ததை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவரும் சொத்தை வாங்கிக் கொள்வதற்கான உரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கில் பெண் சிசு கொலை தடுப்புக்கான அரசாணை வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றில் கொத்தடிமைகள் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிராமண பெண்ணை கெடுத்த சூத்திரன் கொல்லப்பட வேண்டும். இந்து மனு சட்டம் ஏழில் முன்னூற்றி எழுபத்தி நான்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. ஒரு பிராமணன் காம இச்சை தீர சூத்திர பெண்ணோடு உறவு கொள்ளலாம். ஆனால் அதன் விளைவாக குழந்தை பிறந்து உயிரோடு இருந்துவிட்டால் பிணம் போன்றதே ஆகும். இந்து மனு சட்டம் ஒன்பதில் நூற்றி எழுபத்தி எட்டு. பிராமணன் தப்பு செய்தால் தண்டனை இல்லாமல் இருந்த நிலையில் பிராமணர்கள் குற்றம் புரிந்தவராக இருப்பின் அவர்களும் தண்டனை பெறுவதற்கான அரசாணை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழாம் ஆண்டு பிரிட்டிஷாரால் கொண்டு வரப்பட்டது. சூத்திரப்பன் திருமணம் முடிந்த அன்றே பிராமணருக்கு பணிகள் பல செய்ய ஏழு நாட்கள் கோவிலில் இருக்க வேண்டும். அதை பிரிட்டிஷாரின் அரசாணையின் மூலம் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவிற்கு வந்தது. பிராமணன் மட்டுமே கல்வி கற்க முடியும் என்ற நிலையில் இருந்த இந்து சட்டத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு லார்ட் மெக்காலேயின் சீரிய முயற்சியின் விளைவாக சூத்திரனும் கல்வி கற்கலாம் என்ற அரசாணை வெளியிடப்பட்டது. சூத்திரனுக்கு முதலில் பிறக்கின்ற ஆண் குழந்தையை கங்கா நதியில் தள்ளிவிட்டு கொல்ல வேண்டும் என்ற கங்கா தானத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் பிரிட்டிஷாரின் அரசாணை முடிவிற்கு கொண்டு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சூத்திரர்கள் நாற்காலியில் உட்கார்வதற்கான அரசாணை கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்து மனு தர்ம சட்டத்தை தடை செய்ய உத்தரவு பிறப்பித்தது. கணவன் இறந்தால் அவன் மனைவி உடன்கட்டை ஏறும் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்ததும் பிரிட்டிஷ் அரசுதான். இந்தியாவை மட்டும் பிரிட்டிஷார்கள் ஆளவில்லை என்றால் சூத்திரர்களுக்கு கல்வி இல்லை. சூத்திரனின் அடிமைச் சங்கிலியை உடைத்த பிரிட்டிஷாரின் நற்பணிகளை நன்றியுடன் நினைவு கூறி கூறுவோம். கொஞ்சம் அவசரப்பட்டுத்தான் சுதந்திரம் வாங்கிவிட்டோம். இன்னும் ஒரு ஐம்பது வருடங்கள் கழித்து வாங்கியிருக்கலாம். அதற்குள் நாடு முழுவதும் உள்ள அத்தனை நதிகளையும் இணைத்து விட்டிருப்பான் அந்த வெள்ளைக்காரன். நாம் தான் கூவத்தை கூட தூர்வாராத கூமுட்டைகளாயிற்றே. நாடு முழுவதும் எப்போதோ புல்லட் ரயில் வந்திருக்கும். நாம் இப்போதுதான் மீட்டர் கேஜ்களை பிராட் கேஜ்களாக மாற்ற போராடி கொண்டிருக்கின்றோம். ஊட்டி ரயில் பாதையை எப்போதோ இருவழி பாதையாக மாற்றியிருப்பான் அந்த வெள்ளைக்காரன். நாம் இன்னும் தண்டவாளத்தில் சரிந்த மண்ணை வாருவதற்கு டெண்டர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
நாடு முழுவதும் வெள்ளைக்காரனால் கட்டப்பட்ட ஆயிரக்கணக்கான கட்டிடங்களும் பாலங்களும் அணைகளும் அப்படியே இருக்க, முந்தா நாள் கட்டிய ஏர்போர்ட் கட்டிடம் பத்து முறை விழுந்துவிட்டது. நாட்டிற்கு வருமானத்தை தரும் சேது சமுத்திர திட்டத்தை நாற்பது வருடங்களுக்கு முன்னாலேயே நிறைவேற்றியிருப்பான் வெள்ளைக்காரன். பணம் பிடுங்கும் பச்சோந்தி கல்வி நிறுவனங்களுக்கு பதிலாக நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறை வந்திருக்கும். நாம் இன்னும் சமச்சீர் கல்விக்கும் இடஒதுக்கீட்டிற்கும் போராடி கொண்டிருக்கின்றோம். வெள்ளைக்காரனால் அடிமைப்பட்ட அத்தனை நாடுகளும் இன்று உச்சத்தில் இருக்க, நம் நாடு மட்டும் பாதுகாப்பின்றி வயிற்று பசிக்கும் வாழ்க்கை பசிக்கும் மக்களை பலிகொடுத்துக் கொண்டிருக்கிறது. அடித்து வாங்க சக்தி இல்லாமல் அழுது வாங்கிய சுதந்திரம் என்பதால் ஆளாளுக்கு விளையாடி அக்கறையின்றி தூக்கி எறிந்து கொண்டிருக்கின்றோம். மண்ணுக்கு மட்டுமே சுதந்திரம் வாங்கினோம், மக்களுக்கு வாங்க தவறிவிட்டோம். நூற்றி இருபது கோடி மக்கள் தொகையில் எழுபது கோடி பேர் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே. பெருமையாக சொல்லிக் கொள்கின்றோம் எழுபது ஆண்டுகளை நெருங்கிவிட்டோம் என்று. இன்று வரை பிளாட்பாரங்கள் நடக்க பயன்படுவதில்லை. நம் நாட்டு ஏழைகள் அங்கு குடியேறி இருப்பதால் எப்படி குத்திக் கொள்ள முடியும் தேசிய கொடியை? ஒவ்வொரு முறை குத்தும் போதும் இடறி நெஞ்சுக்குள் குத்துகிறது. நம் நாட்டு பெண்களை கூட்டம் கூடி கற்பழிக்கும் வரை, நம் நாட்டு குழந்தைகள் தெருவில் நின்று பிச்சை கேட்கும் வரை, நம் நாட்டு பெண் சிசுக்கள் கள்ளிப்பாலில் சாகும் வரை நமக்கெல்லாம் அருகதை அருகதை இல்லை சுதந்திர நாடென்று சொல்லிக்கொள்ள. ஆண்டுக்கு இரண்டு நாட்கள் அண்டை நாட்டு கிரிக்கெட்டில் மட்டும் நம் நாட்டுப்பற்று உயிர் வாழும் என்றால் நாம் அதற்கு அடிமைப்பட்டே இருந்திருக்கலாம். நல்ல காலம் வரும் வரை. நன்றி.